நான் பார்க்க அழகா இல்லை, அதான் சிண்டு குருவி என்னை கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன்னு சொல்லிட்டு போகுது. இதுக்கப்புறம் என்னை யாரு கல்யாணம் பண்ணிப்பா? லூனா பாட்டி, என் ரெக்க உடஞ்சதுக்கு நான் என்ன பண்ண முடியும்? மீனுக்குருவி, நீ இதை நினைச்சே கவலைப்படாதம்மா. உனக்கு ரெக்கை இன்னும் கொஞ்ச நாளையில சரியாகிடும். அதுக்கப்புறம் சிண்டு குருவியை விட உனக்கு நல்ல மாப்பிள்ளையே கிடைப்பாம்மா. அப்படியே கொஞ்ச நாளும் போச்சு. ஒரு நாள் சிண்டு குருவி கூட ஒரு அழகான குருவியை கூட்டிக்கிட்டு மீனு குருவி வீட்டுக்கு வந்திருந்தது.
மீனு குருவி, இங்க பாரு, இந்த குருவி பேரு தான் பிங்கி. நான் சொன்னேன்ல, பிங்கி பார்க்க உன்னோட அழகா இருக்கால. நான் பிங்கிய தான் இன்னும் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் கல்யாணம் பண்ணிக்க போறேன். எனக்கு தெரிஞ்சு உனக்கு ரெக்கையும் சரியாக போறது இல்ல, கல்யாணமும் நடக்க போறது இல்ல. நீயே சொல்லு, உன்னை விட பிங்கி அழகா தானே இருக்கா? எனக்கு பிங்கி தான் பொருத்தமா இருப்பா.
பிங்கி பார்க்க ரொம்ப அழகா இருந்துச்சு. சிண்டு குருவி பிங்கிய கல்யாணம் பண்ணிக்க போறதுனால அதை பத்தி மீனு குருவி கிட்ட சொல்லிக்கிட்டே இருந்துச்சு. அதுக்கப்புறம் சிண்டுவும் பிங்கியும் அங்க இருந்து பறந்து போனாங்க. சிண்டு குருவி சொன்னதை நினைச்சு மீனு குருவி மனசுல வருத்தப்பட்டுக்கிட்டே இருந்துச்சு. இவ்வளோ நாளாச்சு, ஒரு வேளை என்னோட ரெக்க சரியாகாதா? சிண்டு குருவி சொல்ற மாதிரி என்னால பறக்க முடியாமலே போயிடுமா? மறுநாள் லூனா பாட்டி அவங்க பேரனை கூட்டிக்கிட்டு மீனு குருவி வீட்டுக்கு வந்தாங்க. மீனு குருவி, ரொம்ப நாள் கழிச்சு என்னோட பேரன் பப்ளு வெளிக்காட்டுல இருந்து வந்திருக்கான். என்னோட பேரன் அவனோட காட்டுல இருந்து சத்தான தானியம்லாம் எடுத்துட்டு வந்திருக்காம்மா. அதை நீ சாப்பிட்டா உனக்கு கொஞ்ச நாளையிலே உன்னோட ரெக்கையெல்லாம் நல்லா ஆகிடும். ரொம்ப சந்தோஷம் லூனா பாட்டி. பப்ளுவை பார்க்க சுமாரா தான் இருப்பான். ஆனா அவனோட மனசு தூய்மையானது. பப்ளுவுக்கு மீனுக்குருவிய பிடிச்சிருந்துச்சு. மீனுக்குருவி, நீ பார்க்க அழகா இருக்க, நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவா? பப்ளு, நீ என்ன சொல்ற? என்னோட ரெக்க உடைஞ்சிருக்கு, என்னையா கல்யாணம் பண்ணிக்க போறேன்னு சொல்ற? மீனுக்குருவி, அதுல என்ன இருக்கு? அழகுன்றது வெளி தோற்றத்துல இல்ல, நம்ம மனசுலதான் இருக்கு. நான் உன்னோட அழகான மனசதான் பாக்குறேன், அதை பார்த்துதான் நான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கவான்னு கேட்டேன் அப்படின்னு பப்ளு சொன்னதும் மீனு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. மீனு குருவியும் பப்ளு மாதிரி நல்ல குருவிய கல்யாணம் பண்ணிக்க தயாரா இருந்துச்சு. மீனு, நீ என்னோட பேரனை கல்யாணம் பண்ணிக்கிட்டா எனக்கு ரொம்ப சந்தோஷம்தாம்மா. என்னோட பேரன் உன்னை நல்லபடியா பார்த்துப்பான் அப்படின்னு லூனா பாட்டி சொன்னதை கேட்டு மீனு குருவி ரொம்ப சந்தோஷப்பட்டுச்சு. அதே சமயம் சிண்டு குருவியோட கல்யாண நாளும் நெருங்கிட்டே இருந்துச்சு.
மீனு குருவி கல்யாணம் பண்ணிக்க போதா? நான் அதுக்கு முன்னாடி ரொம்ப கிராண்டா என்னோட கல்யாணத்தை முடிக்கணும். என்னோட கல்யாணத்துக்கு நிறைய பறவைங்களை கூப்பிடணும், எல்லாருக்கும் விருந்து வைக்கணும். என்னோட கல்யாணத்தை கோலாகலமா இந்த காட்டு பறவைங்க கொண்டாடணும். நான் சேர்த்து வச்ச எல்லா தானியத்தையும் எல்லா பறவைங்களுக்கும் கொடுத்து என்னோட கல்யாணத்தை இந்த காட்டிலேயே எந்த ஒரு பறவையும் பண்ணாத மாதிரி கிராண்டா பண்ண போறேன்
அப்படின்னு சொல்லிட்டு சிண்டு குருவியும் அது சேர்த்து வச்ச உணவு எடுக்கிறதுக்காக போச்சு.
அது ஒரு குகையில எல்லா உணவும் சேர்த்து வச்சிருந்துச்சு. அந்த குகைய ஒரு பெரிய பாறாங்கல்ல வச்சு மூடி இருந்துச்சு.
அட, இந்த பாறை ரொம்ப பெருசா இருக்கே, இதை என்னால எடுக்க முடியுமா? இதை எடுத்தாதான் தானியம் எல்லாம் எடுக்க முடியும்
அப்படின்னு சொல்லிட்டு அந்த பெரிய பாறாங்கல்லை எடுக்க பார்த்துச்சு. அதனால எடுக்கவே முடியல. ரொம்ப கஷ்டப்பட்டு அந்த பாறையை தள்ள பார்த்துச்சு. அப்ப திடீர்னு அதோட ரெண்டு ரெக்கையும் உடஞ்சிடுச்சு. அதே சமயம் டாக்டர் அந்த பக்கம் போயிட்டு இருந்தாரு. சிண்டுக்கு அடிபட்டு இருக்கிறத பார்த்துட்டு ட்ரீட்மெண்ட் பண்ணாரு. அதுக்கப்புறம் சிண்டுவை வீட்டுல விட்டாரு. விஷயத்தை கேட்டு பிங்கி சிண்டுவை பாக்குறதுக்காக வந்துச்சு. சிண்டு குருவிக்கு அடிபட்டதை பார்த்துட்டு பிங்கி ரொம்ப கோவப்பட்டுச்சு. சிண்டு, உன்னோட ரெண்டு ரெக்கையும் உடஞ்சிடுச்சா? இதுக்கப்புறம் உன்னால பறக்கவே முடியாது போல. உங்களால உணவு கூட எடுக்க போக முடியாதுல்ல. நான் உங்களை கல்யாணம் பண்ண இஷ்டம் இல்லை. நான் என்னோட ஃப்ரெண்டையே கல்யாணம் பண்ணிக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு பிங்கி அங்க இருந்து பறந்து போயிடுச்சு. சிண்டு குருவியும் அதை நினைச்சு ரொம்ப வருத்தப்பட்டுச்சு. விஷயம் கேள்விப்பட்டு மீனு குருவி அங்க வந்துச்சு.
மீனுக்குருவி, என்ன பாத்தியா? என்னோட ரெண்டு ரெக்கையும் உடைஞ்சு போச்சு. என்னால வாழ்க்கை முழுக்க பறக்க முடியாது. எல்லாம் நான் பண்ண பாவம் தான். மீனுக்குருவி, நீ என்ன மன்னிச்சிடு. நான் உனக்கு அன்னைக்கு அப்படி பண்ணதுனாலதான் நான் இன்னைக்கு கஷ்டப்படுறேன். இப்ப நீ என்ன கல்யாணம் பண்ணிப்பியா?
சிண்டு, என்னை மன்னிச்சிரு. எனக்கு பப்ளு கூட நிச்சயம் ஆகிடுச்சு. பப்ளு ரொம்ப நல்ல குருவி. என்னோட ரெக்க உடஞ்சிருந்தப்பவே என்னை கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொல்லுச்சு. என்னோட கல்யாணம் நாளைக்கு தான், அதான் சொல்லிட்டு போலான்னு வந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு மீனும் அங்கிருந்து பறந்து போயிடுச்சு. கொஞ்ச நாளைக்கு அப்புறம் மீனு குருவிக்கும் பப்ளுக்கும் கல்யாணம் நடந்து முடிஞ்சிச்சு. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஸ்டோரியில இருந்து என்ன தெரியுது? அன்புன்றது அவங்களோட அழகை பார்த்து வருவதில்லை, அவங்களோட மனசை பார்த்து வர்றதுதான். இந்த ஸ்டோரி பிடிச்சிருந்தா ஒரு லைக் பண்ணிட்டு உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. இந்த மாதிரி நிறைய ஸ்டோரிஸை பார்க்க என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் உங்களை நெக்ஸ்ட் வீடியோல பார்க்க வரேன். Bye bye.